ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி மற்றும் அவரது மனைவி வசித்து வந்தனர். ஒரு நாள் அவர்களின் கோழி தங்க முட்டையிட்டது. மிகுந்த மகிழ்ச்சியில் விவசாயியும் அவரது மனைவியும் முட்டையை விற்று ஏராளமான பணத்தை பெற்றனர். அடுத்த நாள் கோழி மற்றொரு தங்க முட்டையை இட்டது. இது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்தது. மேலும் விவசாயி மேலும் பணக்காரரானார். இருப்பினும் விவசாயி விரைவில் பேராசை கொண்டான். அவர் நினைத்தார், கோழி தினமும் ஒரு தங்க முட்டையை இடலாம் என்றால் அதற்குள் இன்னும் நிறைய இருக்க வேண்டும். நான் அதை வெட்டினால் எல்லா முட்டைகளையும் ஒரே நேரத்தில் பெற்று மேலும் பணக்காரனாக ஆவேன். எனவே விவசாயி கோழியை கொன்று அதை வெட்டினார். ஆனால் அவருக்கு ஏமாற்றம், உள்ளே தங்க முட்டைகள் இல்லை. கோழி மற்றதைப் போலவே இருந்தது. விவசாயி தனது பேராசையால் தனது செல்வத்தின் மூலத்தை என்றென்றும் இழந்தார். ஒழுக்கம். பேராசை எல்லாவற்றையும் இழக்க வழிவகுக்கும். உங்களிடம் இருப்பதை பாராட்டுங்கள் மற்றும் பொறுமையின்மை அல்லது பேராசையால் செயல்படுவதை தவிர்க்கவும்.